அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் நச்சு பொய்கை நீரை குடித்து பாண்டவர்களில் நால்வர் மயங்கி கிடப்பார்கள். யட்சனின் கேள்விகளுக்கு விடையளித்து தர்மர் தனது சகோதரர்களை மீட்பார். யட்சனுக்கு பதில் சொன்ன தர்மர் நகுலனை ஏன் உயிரோடு கேட்டார் தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். 12 ஆண்டுகளாக வனவாசம் கிட்டத்தட்ட முடிந்த பாண்டவர்கள் ஓராண்டு மறைந்து வாசம் செய்ய வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. ஒரு நாள் காட்டில் அலைந்து கொண்டிருந்த சமயம் எல்லோருக்கும் தாகம் ஏற்பட தர்மர் நகுலனை அருகில் ஏதேனும் நீர்நிலை தென்படுகிறதா என்பதை பார்த்து வரும்படி கூறினார். நகுலனும் அவ்வாறே செல்ல ஒரு பொய்கையை பார்க்கின்றார். முதலில் தன் தாகம் தணித்து சகோதரர்களுக்கும் தண்ணீர் எடுக்கும் நோக்கத்துடன் பொய்கைக்குள் இறங்கினார். அப்பொழுது சாகசம் செய்யாதே நகுலா, எனது கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் என்று ஒரு அசிரீரி கேட்டது. அதை அலட்சியம் செய்து தண்ணீரை அருந்த நகுலன் நினைவிழந்து கரையில் விழுந்தார். நகுலனை காணாததால் சகாதேவனை தர்மர் அனுப்பி வைத்தார். சகாதேவனுக்கும் அப்பொய்கை அருகில் அதே கதிதான். அதேபோல அர்ஜுனன் மற்றும் பீமனும் மயக்கமடைந்தனர். இப்பொழுது தர்மரே சென்றார். அவரிடமும் அந்த அசிரீரி எச்சரிக்கை செய்ய அவரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க சம்மதித்து விட்டார். அந்த கேள்விகள் தான் யட்சனுக்கும் தர்மருக்கும் உள்ள உரையாடல். அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யட்சன் கேட்ட கேள்விகளுக்கு தர்மர் அளித்த விடைகளில் வெளிப்படையாக ஒரு அர்த்தம் தெரியும். ஆனால் தத்துவார்த்த முறையில் ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு அப்பதில்களில் புதைந்து கிடக்கும் பொருளும் தெரியும். யட்சன் கேட்குற கேள்விகளுக்கு தர்மர் சொல்லும் பதில்களை பார்ப்போம். யட்சன் கேட்டது, எந்த மனிதன் துணை உள்ளவனாகின்றான்? தர்மர் சொல்வது, தைரியமுள்ள மனிதன் துணை உள்ளவனாகின்றான். யட்சன் கேட்டது, மனிதன் எவ்வாறு புத்திமானாகின்றான்? தர்மர் சொன்னார், பெரியோர்களை அண்டுவதனால் மனிதன் புத்திமானாகின்றான். யட்சன் கேட்டது, பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது? அதற்கு தர்மர் சொன்ன பதில், பயிரிடுபவர்களுக்கு மழை சிறந்தது. அடுத்து யட்சன் கேட்டது, செல்வ வளமுள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும்போதே உயிரற்றவனாக இருக்கின்றான் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், தேவதைகள், விருந்தாளிகள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களுக்கு மரியாதையுடன் உணவு தராதவர்கள். யட்சன் கேட்டது, தாங்கும் சக்தியில் பூமியை விட அதிக சக்தி வாய்ந்தது எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், ஒரு தாயின் மனம். அடுத்து யட்சன் கேட்டது, ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அவனுடைய தந்தை. அடுத்து யட்சன் கேட்டது, காற்றை காட்டிலும் வேகமானது எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், மனிதனின் மனம். அடுத்து யட்சன் கேட்டது, புல்லை விட அலட்சியமாக கருதிவிடத்தக்கது எது என்று. தர்மர் சொன்னார், கவலை.
அடுத்து யட்சன் கேட்டது, தூங்கும்பொழுது கண்களை மூடாமல் இருப்பது எது என்று கேட்டார். அதற்கு தர்மர் சொன்னார், மீன். அடுத்து யட்சன் கேட்டது, பிறந்ததும் அசைவற்று இருப்பது எது? அதற்கு தர்மர் சொன்னார், முட்டை. அடுத்து யட்சன் கேட்டது, தன்னுடைய வேகத்தினாலேயே வளர்வது எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், நதி. அடுத்து யட்சன் கேட்டது, தன் ஊரை விட்டு போகிறவனுக்கு நண்பன் யார் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அவன் பெற்ற கல்வி. அடுத்து யட்சன் கேட்டது, வீட்டில் இருப்பவனுக்கு தோழமை தருவது யார் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அவன் மனைவி. அடுத்து யட்சன் கேட்டது, நோயாளிக்கு நண்பன் யார் என்று. தர்மர் சொன்னார், நல்ல வைத்தியன். அடுத்து யட்சன் கேட்டது, சாகப் போகிற நிலையில் இருப்பவனுக்கு யார் உற்ற தோழன் என்று. அதுக்கு தர்மர் சொன்னார், அவன் செய்கின்ற தர்மம். அடுத்து யட்சன் கேட்டது, புகழ் எதிலில் நிலை பெற்றிருக்கிறது என்று. தர்மர் சொன்னார், ஒரு மனிதன் செய்யும் தானத்தில் புகழின் நிலை உள்ளது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, மனிதனின் சுகம் எதனால் நிலை பெறுகிறது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், நல்லொழுக்கத்தின் மூலமாக மனிதனின் சுகம் நிலை பெறுகிறது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, சொர்க்கத்தன்மை எதன் மூலம் நிலை பெறுகிறது என்று. தர்மர் சொன்னார், சத்தியத்தை காப்பாற்றுவதன் மூலமாக சொர்க்கத்தன்மை நிலை பெறுகிறது என்று. யட்சன் கேட்டது, ஒரு மனிதன் பெறக்கூடிய லாபங்களுள் எது சிறந்தது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், நோயின்மை என்று. அடுத்து யட்சன் கேட்டது, ஒரு மனிதன் பெறக்கூடிய சுகங்களில் உயர்ந்தது எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், மன திருப்தி என்று. அடுத்து யட்சன் கேட்டது, சிறந்த தர்மம் எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அஹிம்சை என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எதை விடுவதன் மூலம் மனிதன் மற்றவர்களுடைய அன்பிற்கு பாத்திரமாகிறான் என்று. தர்மர் சொன்னார், கர்வத்தை விட்ட மனிதன் மற்றவர்களது அன்பை பெறுகிறான் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எதை விடுவதன் மூலம் மனிதன் துன்பத்தை தவிர்க்கின்றான் என்று. தர்மர் சொன்னார், கோபத்தை விட்ட மனிதனுக்கு துன்பம் நேரவே நேராது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எதை விடுகிற மனிதன் பொருள் உள்ளவன் எனப்படுகிறான் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், தர்ம விரோதமான ஆசைகளை விடுகிற மனிதனே உண்மையில் பொருள் உள்ளவனாகிறான் என்று. யட்சன் கேட்டது, பிராமணர்களுக்கு பொருள் கொடுப்பது எதற்காக என்று. தர்மர் சொன்னார், தர்மத்திற்காக என்று. யட்சன் கேட்டது, நடனம் மற்றும் நாடகக்காரர்களுக்கு பொருள் கொடுப்பதால் என்ன பயன் என்று. தர்மர் சொன்னார், அவர்களுக்கு செல்வம் கொடுப்பதால் பொருள் கிட்டும் என்பதே பலன் என்று. யட்சன் கேட்டது, வேலைக்காரர்களுக்கு எதற்காக பொருள் கொடுக்க வேண்டும் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அவர்களை வசப்படுத்துவதற்காக என்று. யட்சன் கேட்டது, அரசர்களுக்கு கொடுப்பது எதற்காக என்று. தர்மர் சொன்னார், அவர்களிடமிருந்து பயமின்றி வாழ்வதற்காக என்று. யட்சன் கேட்டது, மனிதனால் வெல்ல முடியாத பகைவன் யார் என்று. தர்மர் சொன்னார், கோபம் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, முடிவே இல்லாத வியாதி எது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், பேராசை என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எவன் சாது என்று. அதற்கு தர்மர் சொன்னால், எல்லா பிராணிகளிடத்தும் அன்புடன் இருப்பவன் தான் சாது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எது தைரியம் என்று. தர்மர் சொன்னார், இந்திரியங்களை அடக்குவதே தைரியம் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எந்த மனிதன் பண்டிதராகிறான் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், தர்மங்களை அறிந்து கடைபிடிப்பவனே பண்டிதன் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எவன் நாஸ்திகன் என்று, எவன் மூர்கன் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், நாஸ்திகனே மூர்கன் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, ஒன்றுக்கொன்று எதிரடையான வழிமுறைகள் கொண்ட அறம், பொருள், இன்பம் ஆகியவை ஓரிடத்தில் சேர்வது எப்படி நடக்கும் என்று கேட்டது. அதற்கு தர்மர் சொன்னார், அறமும் மனைவியும் இணைந்து செயல்படும் பொழுது அந்த இல்லத்தில் அறம், பொருள், இன்பம் மூன்றும் சேர்ந்து விடுகின்றது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எந்த மனிதன் அழிவற்ற நரகத்தை அடைவான் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், தானம் கொடுப்பதாக கூறிவிட்டு பிறகு இல்லை என்று சொல்பவன். வேதம், தர்ம வழி செயல்கள், முன்னோர்களுக்கான சடங்குகள் இவற்றில் பொய் கூறுபவன், செல்வம் இருந்தும் பிறருக்கு கொடுக்காதவன் அழிவற்ற நரகத்தை அடைவார்கள் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, பிறப்பு, வேதம் ஓதுதல், தர்ம சாஸ்திரங்களை பற்றி அறிவு, ஒழுக்கம் இவற்றில் எதன் மூலம் பிராமணத்துவம் உண்டாகிறது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், பிராமணத்துவம் உண்டாவதற்கு காரணம் பிறப்போ தர்ம சாஸ்திரத்தை அறியவோ வேதம் ஓதுதலோ அல்ல, ஒழுக்கம்தான் பிராமணத்துவத்திற்கான காரணம். ஒழுக்கமற்றவன் எவனாக இருந்தாலும் அவன் பாழானவனே. கல்வியும் சாஸ்திர அறிவும் மட்டுமே பயனளிப்பவை என்று நினைத்து அதை மட்டும் பற்றி நிற்பவர்கள் மூடர்களே. தான் கற்ற சாஸ்திரத்தின்படி நடப்பவனே பண்டிதன். ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு யாகத்தில் பற்றுள்ளவனாக எவன் இருக்கிறானோ அவனே பிராமணன். அடுத்து யட்சன் கேட்டது, இனிமையாக பேசுகிறவன் எதை பெறுகிறான் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், மற்றவர்களின் அன்பை பெறுகிறான் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, தர்மத்தில் பற்றுள்ளவனுக்கு எது கிட்டுகிறது என்று. அதற்கு தர்மர் சொன்னார், அவனுக்கு நல்ல கதி கிடைக்கிறது என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எவன் சந்தோஷத்தை அடைகிறான் என்று. தர்மர் சொன்னார், கடன் இல்லாதவனாகவும் பிழைப்பதற்காக ஊரை விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலையில் இல்லாதவனாகவும் தனக்கு வேண்டிய சிறிதளவு உணவாயினும் வீட்டிலேயே கிடைக்கப் பெறுகிறவன் எவனோ அவனே சந்தோஷம் அடைகிறான் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எது தினம்தோறும் நடக்கும் நிகழ்ச்சி என்று. அதற்கு தர்மர் சொன்னார், உயிரினங்கள் யமலோகம் சென்று கொண்டே இருப்பது தினந்தோறும் நடக்கும் நிகழ்ச்சி என்று. அதற்கு யட்சன் கேட்டது, எது ஆச்சரியம் என்று. தர்மர் சொன்னார், உயிரினங்கள் தினந்தோறும் யமலோகம் சென்று கொண்டிருப்பதை பார்த்தும் கூட மனிதர்கள் தங்களுக்கு மரணம் இல்லாதது போல் நினைத்து கொண்டு நல்ல கதியை அடைய முயற்சிக்காமலேயே வாழ்நாளை கழித்து விடுகிறார்களே, அதுதான் ஆச்சரியம் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எவன் புருஷன் என்று. அதற்கு தர்மர் சொன்னார், விருப்பு வெறுப்பு, சுகதுக்கம், நடந்தது நடக்க இருப்பது ஆகிய இரட்டை நிலைகள் எவனுக்கு சரிசமமாக இருக்கின்றவனோ அவனே புருஷன் என குறிப்பிடப்படுகின்றான் என்று. அடுத்து யட்சன் கேட்டது, எவன் செல்வம் மிகுந்தவன் என்று. தர்மர் சொன்னார், ஆசையற்று அமைதியான மனமும் பெற்று தெளிவான அறிவும் கொண்டு எல்லா பொருட்களையும் சமமாக பார்க்கும் மனிதன் எவனோ அவனே செல்வம் நிறைந்தவன் என்று தர்மர் கூறினார். இப்படி கூறிய பதில்களால் திருப்தி அடைந்த யட்சன், யுதிஷ்டிரா, உன் பதில்கள் தெளிவாக உள்ளன. யுதிஷ்டிரன் என்பது தர்மருடைய மற்றொரு பெயர். யட்சன் சொன்னது, உனது பதில்களால் நான் திருப்தி அடைந்தேன். அதற்கு பரிசாக உன் தம்பிமார்களில் ஒருவனை மட்டும் உயிர்ப்பிக்கின்றேன். அவன் யார் என்பது உனது விருப்பத்தை பொறுத்தது என்றான். அதற்கு தர்மர், நெடிய அரசமரம் போல விழுந்து கிடக்கும் அழகன் நகுலன் உயிர் பெறட்டும் என கூறினார். யட்சன் ஆச்சரியமடைந்து, பீமன் அர்ஜுனன் ஆகியோரை விட்டுவிட்டாயே, உனது அரசை பெற அவர்கள் முயற்சி இன்றியமையாததல்லவா என்று கேட்டான். அதற்கு தர்மர் சொன்னார், யட்சனே, தர்மம்தான் முக்கியம், அதற்கு தான் இறுதி வெற்றி. பீமனோ அர்ஜுனனோ அதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. எனது தாயார் குந்தியின் புதல்வனாகிய நான் உயிரோடு உள்ளேன். எனது சிறிய அன்னை மாதிரியின் பிள்ளை ஒருவனும் பிழைப்பதே தர்மம் என உறுதியாக மறுமொழி கூறினார். தர்மரது இந்த சொற்களினால் மகிழ்ச்சி அடைந்த யட்சன் எல்லோரையுமே உயிர்ப்பித்தான். பிறகு தான் தான் தர்ம தேவதை என்றும் தனது அம்சமாகிய தர்மனை, அதாவது யுதிஷ்டிரனை பார்த்து சோதிக்கவே வந்ததாகவும் கூறி ஆச்சரியமளித்து மறைந்தான். யட்சன் கேட்ட கேள்விகளுக்கு தர்மர் அளித்த விடைகளில் வெளிப்படையாக ஒரு அர்த்தம் தெரியும் நமக்கு. ஆனால் தத்துவார்த்த முறையில் ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு அப்பதில்களில் புதைந்து கிடக்கும் பொருளும் புரியும். இன்றைய காலகட்டத்தில் கூட இந்த பதில்களை நம்ம பின்பற்றினோன்னா நம்ம வாழ்க்கை மிகவும் செம்மையடையும். ஆசையை குறைச்சிக்கணும், பெரியோர்களை மதிக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா கஷ்டப்படக்கூடாதுன்னா தர்மத்தின் வழியில் செல்லணும். எது நமக்கு பெரிய செல்வம்னா நோய் இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு பெரிய செல்வம். யார் சந்தோஷமாக இருக்காங்கன்னா யார் இடத்துலையும் கோவப்படாதவங்க, அடுத்தவங்க கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க தான் மிகவும் சந்தோஷமானவர்கள். இந்த கேள்விக்கெல்லாம் தர்மர் சொல்லும் பதில்கள் எல்லா காலகட்டத்திற்கும் பொருத்தமான பதில்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, இல்லைன்னா நேரம் கிடைக்கும்போது நிச்சயம் கேளுங்க. மகாபாரதத்தில் வர அத்தனை கதாபாத்திரங்களும் இன்றைக்கும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்குற கதாபாத்திரங்கள் தான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும், அதுதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் இல்லாத விஷயங்களே இல்லை. நம்ம நல்லதை செஞ்சோன்னா எப்படியும் நமக்கு நல்லதே தான் வந்து சேரும். நம்ம கெட்டது செஞ்சோன்னா நமக்கு எந்த காலம் எத்தனை காலம் ஆனாலும் நமக்கு கெட்டது வந்து நிச்சயம் நடக்குன்றது தான் வாழ்க்கையோட தத்துவம். மகாபாரதம் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மற்ற பதிவும் கிடச்சிடும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க நம்ம கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக கொஞ்ச நேரம் பேசுன்றதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நேரம் இல்லைன்ற காரணத்தினால நம்ம அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அது வந்து குடிப்பாங்க. நம்மால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான் அது. மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக அதை நினச்சி நம்ம நிச்சயம் உதவணுங்க. இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம், நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு நம்ம செயல்படணும். எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.